சீனாவின் பெய்பஞ்சியாங் பாலத்தை விட ஈபிள் கோபுரத்தை விட 35 மீட்டர் மேல ஒரு ரயில் பாலம் இந்தியாவுல இருக்குன்னா நம்புறீங்களா? அட, நம்பித்தான் ஆகணும். ஏன்னா அது நிஜம். உலகமே வியந்து பார்க்கும் சேனாப் பாலம் தான் அது. உலகின் மிக உயரமான ரயில் பாலம் இப்போ இந்தியாவுல இருக்கு. மலைகளும் பள்ளத்தாக்குகளும் பனியும் புயலும் சூழ்ந்த ஒரு இடத்துல சீனாவை மிஞ்சும் இந்த பிரம்மாண்ட சாதனை எப்படி சாத்தியமாச்சு? அடுத்த நிமிடம் முதல் நீங்க பார்க்க போறது கடல் மட்டத்திலிருந்து B9 metre உயரத்துல, அது கிட்டத்தட்ட ஒரு 100 மாடி கட்டிடம்னு வச்சுக்கோங்களேன். காற்று மோதும் இடத்துல நடந்த ஒரு பிரம்மாண்டமான கதை. இது வெறும் ஸ்டீல் கம்பிகளும் கான்கிரீட்டும் சேர்ந்த ஒரு பாலம் இல்லைங்க. இது இந்தியாவோட கனவு, விடாமுயற்சி மற்றும் தன்னம்பிக்கையோட அடையாளம். ஜம்மு காஷ்மீர். இந்த வார்த்தைகளை கேட்டாலே மனசுல அழகான பனிமலைகளும் அமைதியான செனாப் நதியும் தோணும். ஆனா இந்த அழகுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிற சவால்கள் சாதாரணமானதில்லை. செனாப் நதி குறுக்கே இந்த மலை பிரதேசத்துல ரயில கொண்டு போகணும்னா ஒரே வழி, மலையை தாண்டி பள்ளத்தை கடந்து, அதுவும் 20 டிகிரிசில் கம்பி கூட உறையும் குளிர்ல பாலம் கட்டணும். நினைச்சு பார்க்கவே கஷ்டமா இருக்கில்லையா? அதுவும் இது வெறும் பாலம் இல்லைங்க. 103 கிலோமீட்டர் நீளம், 17 வளைவுகள் கொண்ட ஒரு பிரம்மாண்டமான அமைப்பு. இந்த பாலத்துல ரயில்கள் மணிக்கு 100 கிமி வேகத்துல ஓடணும். அதுக்கும் முழு பாதுகாப்பு இருக்கணும். இது சாதாரண பாலம் அல்ல. இதுக்கு 180 ஆண்டு ஆயுள் இருக்கணும். நிலநடுக்கம் வந்தா தாங்கணும். அதுவும் 8 ரிக்டர் ஸ்கேல் வரைக்கும். அதுக்கு ஸ்டீல் கான்கிரீட் கலவையில ஒரு பிரத்யேகமான வடிவமைப்பு தேவைப்பட்டுச்சு. இங்க காற்று வேகம் 220 கிமி வரை போகும். சில சமயங்கள்ல 76 கிமி வேகத்துல புயல் வீசும். பனி பாறை மாதிரி ஒட்டிக்கும். சில சமயம் வெடிகுண்டு தாக்குதல்கள் கூட நடக்கலாம். இந்த அத்தனை சவால்களையும் தாண்டி பாலம் கட்டணும். அதுவும் உலக ரிகார்டு உயரத்துல. இதுதான் உண்மையான சவால். இந்த சவாலை வெறும் பொறியியல் அறிவால் மட்டும் ஜெயிக்க முடியாது. அதுக்கு மன உறுதியும் தேசபக்தியும் தேவைப்பட்டுச்சு. இந்த பிரம்மாண்ட கனவு 2002ல உதம்பூர் ஸ்ரீநகர் பாரமுல்லா ரயில் திட்டம் பிறந்தப்போதான் உருவெடுத்தது. காஷ்மீர் பள்ளத்தாக்கை நாட்டின் மற்ற பகுதிகளுடன் இணைக்கணும். அதுவும் ஆண்டு முழுவதும் தடையில்லா இணைப்பு கொடுக்கணுங்கிறது தான் இந்த திட்டத்தோட நோக்கம். ஆனா இந்த கனவை நிஜமாக்குறதுக்கு மிகப்பெரிய தடையா நின்னுச்சு செனாப் பள்ளத்தாக்கு. இவ்வளவு உயரத்துல, இவ்வளவு சவால்கள் நிறைந்த இடத்துல பாலம் கட்ட முடியுமா? இதுதான் எல்லாருக்கும் இருந்த கேள்வி. இந்த கேள்விக்கு பதில் தேடி Konkan railway, Delhi IIT, Finland நிபுணர்கள், இந்திய railway research design standards organisation RDSO, இப்படி பல ஜாம்பவான்கள் ஒன்னா சேர்ந்து களமிறங்கினாங்க.
உயரத்தை எவ்வளவு எடுக்கலாம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டப்போ, எவ்வளவு உயரம் எடுத்தாலும் உலக ரிகார்டு போடலாம் அப்படின்னு ஒரு பதில் வந்துச்சு. அப்படி ஒருமித்த கருத்தோட முடிவானதுதான் 190 மீட்டர் உயரம். இது வெறும் நம்பர் இல்ல, இது இந்தியாவோட தைரியம். பிளான் போட்டது 2003ல. ஆனா பாலம் பிறந்தது 2002ல தான். கிட்டத்தட்ட 19 வருஷ பயணம் இது. இந்த 19 வருஷத்துல என்ன நடந்ததுன்னு கேக்குறீங்களா? மலையை வெட்டி பாறைகளுக்குள்ள அஸ்திவாரம் போட்டு நதியை தாண்டி பனியை பொருட்படுத்தாம 20 டிகிரி குளிர்லையும் ஒவ்வொரு ரிவெட்டையும் ரொம்ப துல்லியமா பொருத்தணும். ஆரம்பத்துல சாலை வசதிகள் கூட இல்லாததால கட்டுமானப் பொருட்களை, ஏன் பொறியாளர்கள், தொழிலாளர்களை கூட குதிரைகள், கழுதைகள் மூலமா தான் அந்த இடத்துக்கு கொண்டு போனாங்க. இது வெறும் கட்டுமானப் பணி இல்லை, இது மனித உழைப்புக்கும் தொழில்நுட்பத்துக்கும் இடையிலான ஒரு மாபெரும் யுத்தம். இந்த திட்டத்துல ஆந்திராவைச் சேர்ந்த மாதவி லதாங்கிற ஒரு பெண் பொறியாளர் 17 வருஷமா தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சு இந்த பாலத்தோட வடிவமைப்புக்கும் பாறை அமைப்புகளுக்கான ஆலோசனைக்கும் மிகப்பெரிய பங்காற்றி இருக்கிறாங்க. அவங்க தான் இந்த பாலத்தோட அஸ்திவாரமே. இவ்வளவு பெரிய சவாலை ஜெயிக்க சாதாரண தொழில்நுட்பம் போதாது. இங்க பயன்படுத்தின ஒவ்வொரு டெக்னிக்கையும் பத்தி கேட்டா பிரமிச்சு போயிடுவீங்க. முதல் ட்ரிக் ஆர்ச் கட்டுமானம். 50 டன் எடையுள்ள ஒரு ராட்சத ஸ்டீல் ஆர்ச். இதை காற்றுல தொங்க விட்டு இரண்டு பக்கமும் ரொம்ப துல்லியமா கட்டி நடுவுல சந்திக்க வச்சு க்ளோசர் செக்மெண்ட் போட்டாங்க. இது சாதாரணமா நடக்கிற விஷயம் இல்லைங்க. இந்த ஆர்ச் பனியிலும் சுருங்காது, காற்றிலும் ஆடாது. நிலநடுக்கம், புயல்னு எது வந்தாலும் அசையாம நிற்கும். இதுக்கு HSFG, high strength friction grip போல்ட்டுகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இரண்டாவது கேபிள் கிரேன். 70 மீட்டர் ஸ்பானை கடக்க கிரேன் ரோப் நீளம் 1.5 கிமி. இது இந்தியாவுல முதல் முறை. மலைகளுக்கு நடுவுல பள்ளத்தாக்குல பெரிய பெரிய பாகங்களை நகர்த்த இது ஒரு மிகப்பெரிய தொழில்நுட்ப சாதனை. மூன்றாவது நிலநடுக்கம் ரெசிஸ்டன்ட் பேர் பிரேமிங். இந்த பாலம் 8 ரிக்டர் ஸ்கேல் வரை நிலநடுக்கத்தை தாங்கும் திறன் கொண்டது. அது மட்டும் இல்லாம 40 டன் TNT வெடிகுண்டு தாக்குதலை கூட சமாளிக்கும் சக்தி இதுக்கு இருக்கு. இந்த பாதுகாப்பு அம்சங்களை DRDO, பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் உறுதிப்படுத்தியிருக்கு. நான்காவது பிளாஸ்டிக் மோல்ட் டெக்னாலஜி.
குளிர் பிரதேசங்கள்ல கான்கிரீட் போடுறது ஒரு பெரிய சவால். கான்கிரீட் உறையறதுக்கு முன்னாடியே பனி உருகாம சரியான ஷேப்ல பிரிண்ட் ஆகுற மாதிரி இந்த தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்டது. இதுவும் இந்தியாவுல முதல் முறை. அது மட்டும் இல்லாம பாலத்தோட வடிவமைப்பிற்கு டெக்லாங்கிற 3D வடிவமைப்பு மென்பொருள் பயன்படுத்தப்பட்டு ஒவ்வொரு பாகமும் துல்லியமா திட்டமிடப்பட்டது. இதையெல்லாம் விட மிகப்பெரிய விஷயம் என்ன தெரியுமா? இந்த 3,000 கோடி ரூபாய் திட்டத்துல ஒரு பைசா கூட வெளிநாட்டு லோன் இல்லைங்க. இந்திய பொறியாளர்கள் இந்திய ஸ்டீல், இந்திய கான்கிரீட் பயன்படுத்தி நம்ம நாட்டிலேயே சாத்தியமாச்சு. இது இந்தியாவோட தன்னிறைவுக்கும் பொறியியல் திறமைக்கும் ஒரு மிகப்பெரிய உதாரணம். 2066 வரைக்கும் உலகின் மிக உயரமான ரயில் பாலம்ங்கிற பெருமை சீனாவுக்குத்தான் இருந்துச்சு. அவங்களோட பெய்பஞ்சியாங் பாலம் 725 மீட்டர் உயரத்துல கம்பீரமா நின்னுச்சு. ஆனா 2022 ஏப்ரல் செனாப் பாலத்தோட கடைசி ரிவெட் பொருத்தப்பட்ட அந்த நிமிடம் உலக ரெக்கார்ட் 315 மீட்டருக்கு ஜம்ப் ஆச்சு. இது வெறும் உயரம் அல்லங்க, இது இந்தியாவோட உள்கட்டமைப்பு ரேங்கிங்ல ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட். சீனாவோட 75 மீட்டரை 84 மீட்டர் தூக்கி பிடிச்சு, நாங்க வந்துட்டோம், எங்களாலையும் முடியும் நு உரக்கச் சொன்னது இந்தியா. இந்த சாதனை உலக அரங்கில் இந்தியாவின் பொறியியல் வல்லமையை அழுத்தமா பதிவு செஞ்சது. இனிமேல் உலகத்துல எங்கேயாவது ஒரு பாலம் பத்தி பேசினா செனாப் பாலத்தோட பேரு நிச்சயம் முதலிடத்துல இருக்கும். இது நமக்கு எவ்வளவு பெரிய பெருமை தெரியுமா? இந்த பாலம் வெறும் தொழில்நுட்ப சாதனை மட்டுமல்ல, இது ஜம்மு காஷ்மீர் மக்களின் வாழ்க்கையை மாற்றப் போகுது. இந்த பாலம் மூலம் ஜம்மு காஷ்மீர் இந்தியாவுக்கும் உலகத்துக்கும் இயர் ரவுண்ட் இணைப்பு பெறும். முன்னாடி பனியால் ஹைவே கட் ஆகும், அப்போ காஷ்மீர் தனித்தீவா மாறிடும். ஆனா இப்போ ரயில் 12 மாசமும் ஓடும். இது கத்ராவையும் ஸ்ரீநகரையும் வெறும் 5 மணி நேரத்துல இணைக்குது. இந்த இணைப்பு 71 கிராமங்களுக்கு பொருளாதாரம் புது தெருவை திறந்து விடுது. ஆப்பிள், காஷ்மீரி ஷால், மருத்துவ சுற்றுலா, மெடிக்கல் டூரிசம் எல்லாம் விரைவா வெளியே போகும். கைவினை பொருட்கள் செய்யும் கலைஞர்கள், ஆப்பிள் விவசாயிகள் தங்களோட பொருட்களை சந்தைக்கு கொண்டு போக ரொம்ப சிரமப்பட்டாங்க. இப்போ ரயில் வந்ததால அவங்களுக்கான புதிய வாய்ப்புகள் உருவாகும். இராணுவத்துக்கு இது ஒரு லைஃப் லைன். பனியால் சாலை மூடப்பட்டாலும் ரயில்ல படைகள், பொருட்கள் நகரும். எல்லை பாதுகாப்புக்கு இது ரொம்ப ரொம்ப அவசியம். ஒரு பாலம் ஒரு மாநிலத்தின் பொருளாதாரத்தையும் பாதுகாப்பையும் மாற்றும் சக்தியா மாறியிருக்குன்னா அதுதான் செனாப் பாலம். இது வெறும் பயணத்தை சுலபமாக்கல, வாழ்க்கை முறையையே மேம்படுத்துது. இந்தியா உலக அரங்கில் தலைநிமிர்ந்து நிற்கிறது. செனாப் பாலம் நமக்கு கொடுத்த பெருமை புள்ளிகள் பல. உலகின் மிக உயரமான ரயில் பாலம், இந்தியாவுக்குச் சொந்தம். 100% இந்திய ஸ்டீல், இந்திய டெக்னாலஜி, வெளிநாட்டு உதவி இல்லாமல் சாதித்தோம். 35,000 கோடி ரூபாய் திட்டம், ஒரு ரூபாய் கூட வெளிநாட்டு லோன் இல்ல. இது நம்ம தன்னம்பிக்கை. 8 ரிக்டர் நிலநடுக்கம் தாங்கும் திறன், 846 கிமி மணி புயல் காற்றையும் சமாளிக்கும். பாதுகாப்புல நம்பர் 1. 120 ஆண்டு ஆயுள், மணிக்கு 100 கிமி வேகத்துல ரயில் ஓடும். எதிர்காலத்துக்கான முதலீடு. இதை பார்த்தாலே தெரியும், இந்தியா இனி உலக பாலங்களின் லீக் டேபிள்ல முதலிடத்துல நிக்கும். இது வெறும் ஆரம்பம்தான். இந்த மாபெரும் சாதனை பத்தி உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணீங்களா? கமெண்ட்ல ஒரு இந்தியா ஜிந்தாபாத் எழுதி உங்க பெருமையையும் சேர்க்குங்க. இந்த பாலத்தின் ஒவ்வொரு ஸ்டீல் கம்பியிலும் ஒவ்வொரு கான்கிரீட் துளியிலும் ஆயிரக்கணக்கான மனிதர்களோட உழைப்பும் வியர்வையும், சில சமயங்கள்ல உயிரை பணயம் வச்ச தியாகமும் இருக்கு. பாலம் கட்டும்போது ஆர்ச்சிடம் 300 மீட்டர் உயரத்துல ஒரு பொறியாளர் கால் சறுக்கி ரோப் இல்லாம நேரா நதியில விழுந்தாரு. அவரு பேரு ராஜ்குமார். அந்த உறைபனி குளிர்ல 28 நிமிஷம் உயிர் பிழைக்க வாய்ப்பே இல்லைன்னு டாக்டர்ஸ் சொன்னாங்க. ஆனா ஹெலிகாப்டர் மூலமா மீட்டு அவருக்கு உடனடி சிகிச்சை அளிச்சு காப்பாத்தினாங்க. நம்புவீங்களா? இன்னைக்கு அவரு அதே பாலத்துல தன்னோட உயிரை பணயம் வச்சு ரிவெட் பொருத்தி முடிச்சாரு. இது ராஜ்குமாருங்கிற ஒரு தனி மனுஷனோட கதை இல்லைங்க. இது இந்திய தொழிலாளர்களின் மன உறுதியையும் விடாமுயற்சியையும் காட்டுது. இந்த மாதிரி பல ராஜ்குமார்கள், பெயர் தெரியாத வீரர்கள் இந்த பாலத்துக்காக தன்னோட வாழ்க்கையையும் உழைப்பையும் கொடுத்திருக்கிறாங்க. இது ஒவ்வொரு இந்தியனுக்கும் பெருமை. இன்னும் பல இந்திய சாதனைகளை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் அடிக்காதீங்க. சேனாப் பாலம் வெறும் ஸ்டீல் அண்ட் கான்கிரீட் அல்ல. இது 140 கோடி இந்தியர்களின் கனவு, கடின உழைப்பு, கான்பிடன்ஸ். ஒரு பாலம் உலக ரிகார்டு போடும்போது அது நம்ம நாட்டின் டெக்னாலஜி, டெட்டர்மினேஷன், யூனிட்டி எல்லாத்தையும் காட்டும். மலைகளையும் ஆறுகளையும் புயல்களையும் தாண்டி நம்மால முடியாதது எதுவுமே இல்லைன்னு உரக்கச் சொல்லுது இந்த சேனாப் பாலம். இனி யாராவது இந்தியாவால முடியுமான்னு கேட்டா கண்ணை மூடிட்டு செனாப் பாலத்தோட 309 மீட்டர் உயரத்தை காட்டுங்க போதும். இது வெறும் பாலம் இல்லை, இது இந்தியாவோட எதிர்காலத்துக்கான ஒரு வழிகாட்டி. இந்தியாவின் அடுத்த பிக் ப்ராஜெக்ட் என்னவா இருக்கும்? கமெண்ட்ல சொல்லுங்க, நாம் அதையும் எடுத்து வருவோம்.